Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, கசப்பே இல்லாமல் பாவக்காய் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். பாவக்காய் கிரேவிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி 2 பாவக்காவை நல்லா கழுவி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 2 வெங்காயம், 3 தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், 100 ml இருக்கும். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு கசப்பே இல்லாமல் பாவக்காய் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். பாவக்காய் கிரேவிக்கு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆகட்டும், அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா கோல்டு வின்னர் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். நமக்கு வெந்தயம், சோம்பு, சீரகம்லாம் நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை வீட்டில் பாவக்காய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாவக்காய் பிடிக்காதவங்களுக்கும் பாவக்காய் பிடிக்கும். நமக்கு வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம தக்காளி வச்சுருந்தோம்ல, 3 தக்காளி, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம 2 பாவக்காவை நம்ம கழுவி நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி 2 பாவக்காவை நறுக்கி வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாவக்காய் வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாரம் ஒரு முறையாவது நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
பாவக்காவை நல்லா வதக்கிக்கோங்க. பாவக்காய் நல்லா வதங்கினா கசப்பு தன்மை அதிகமாக இருக்காது. எவ்வளோக்குள்ளே நம்ம வதக்குறோமோ அவ்வளோக்குள்ளே நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நமக்கு கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். வாங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு பாவக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்கலாம். ஆச்சி மசாலா தூள் 2 டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணாம் அப்படின்னா தனி மிளகாய்த்தூளை 1 டீஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ புளிக்கரைசலை நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணியிருந்தோம்ல, அதெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம புளிக்கரைசல் வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போவும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு சூப்பரான பாவக்காய் கிரேவி ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு பாவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்க்கணுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். கசப்பே இல்லாமல் சூப்பராக பாவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையான பாவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.